ஓம் சாந்தி. ஆத்மிக் ஸ்திதி மே ஸ்தித் ரஹோ, அந்தர்முகி பனோ. ஆன்மீக நிலையில் நிலைத்திருங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். जब आत्माएं आपके आत्मिक स्वरूप का अनुभव करेंगी, तब वे बाप की तरफ आकर्षित होकर अहो प्रभु के गीत गाएंगी और देहबान से सहज अर्पण हो जाएंगी। எப்போது ஆத்மாக்கள் உங்களது ஆன்மீக ஸ்வரூபத்தை அனுபவம் செய்வார்களோ அப்போது அவர்கள் தந்தையின் பக்கம் கவர்ந்து இழுக்கப்பட்டு ஆஹா பிரபு என்ற பாடலை பாடுவார்கள் மற்றும் தேக உணர்விலிருந்து சகஜமாக அர்ப்பணமாகி விடுவார்கள். अहो आपका भाग्य, ओहो मेरा भाग्य, इस भाग्य की अनुभूति के कारण देह और देह के संबंध की स्मृति का त्याग कर देंगी। ஆஹா உங்களது பாக்கியம், ஓஹோ எங்களது பாக்கியம். இவ்வாறு அதிர்ஷ்டத்தின் அனுபவத்தை செய்த காரணத்தால் உடல் மற்றும் உடல் சார்ந்த உறவுகளின் நினைவை தியாகம் செய்து விடுவார்கள். ஓம் சாந்தி.